நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், மூன்றில் ஒன்று இருந்தாலே கோடீஸ்வரன் 2026இல். நம்ம கையில புதன் மேடு, சனி மேடு, குருமேடு, இந்த மூன்று மேட்டில் ஏதாவது ஒரு மேட்டில் ஒரு ரேகையோ இல்லை அதிர்ஷ்ட குறியோ கண்டிப்பாக இருந்தால் இந்த 2026இல் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை வாழ்வில் உச்சத்தை அடைய போகிறீர்கள் என்பதை விளக்க இருக்கிறோம். அனைவரும் பாருங்கள், அனைவருக்கும் இது ஒரு உபயோகமாக இருக்கும். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம கையை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கைரேகை தான் நம்மளுக்கு முதல்ல முக்கியம். நம்ம ஜாதகமே கையில் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு. இப்போ குருமேட்டில் ஏதாவது ஒரு ரேகை, மேல் நோக்கின ரேகையோ இல்லை சதுரம், முக்கோணம், அதே மாதிரி குருமேட்டில் அப்படி குரு வளையமோ இல்லை பெருக்கல் குறியோ, எந்த குறி ஏதாவது ஒரு குறி இருந்தாலோ, அப்படி இல்லை சார் சனிமேட்டு ரேகை பங்கப்படாமல் இருந்தாலோ, இல்லை புதன் மேட்டில் ஒரு ரேகை, புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை பங்கப்படாமல் இருந்து ஏதாவது மூணுல ஏதாவது ஒன்று இருந்தாலே 2026இல் நீங்கள் கண்டிப்பாக கோடீஸ்வரராக இருப்பீர்கள். எந்த ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த லக்கணமா இருந்தாலும் பரவாயில்ல. கையை பார்த்தோன்னே மிக எளிமையாக கண்டுபிடிச்சலாம். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எதனால் எப்படி என்பதை நல்ல கிளியராக நான் சொல்லித்தரேன். நம்ம கையை பாருங்க சார். இப்போ நம்ம கையை பார்த்துட்டு கோச்சாரபடி குரு பகவான் இப்போதைக்கு இப்போ 2026 ஜனவரி மாதம் முதல் 5 மாதங்களுக்கு நம்ம மிதுன ராசியில் இருக்கிறார். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5 மாதத்திற்கு பிறகு அவர் அந்த மிதுனத்துக்கு 2ஆம் இடமாகிய மிதுன ராசியிலிருந்து கடகத்துக்கு வருகிறார். இப்பொழுது இந்த கோச்சார புரட்சி, கோச்சாரம்னா கோள்கள் நகரக்கூடிய ஒரு நிலையை தான் கோச்சாரம் என்று கூறுகிறோம். இப்போ நம்ம கையை அந்த கோச்சாரத்தையும் நம்ம கையையும் பார்த்தோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம வாழ்வில் 2026இல் நம்ம வாழ்வில் உயர்வோமா, எப்படி உயரப் போகிறோம் அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ குருமேட்டில் ஒரு ரேகை, ஏதாவது ஒரு குரு வளையமோ இல்லை மேல் நோக்குன ரேகையோ ஏதோ ஒரு அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா கண்டிப்பாக குரு பகவான் எங்க இருக்காரு? காலபுருஷ தத்துவத்தின்படி 3ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். நான்காம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். 3 வந்து காலபுருஷ தத்துவத்தின்படி பொதுவாக சொல்றேன். 3ஆம் இடமாகிய புதனுடைய வீட்டிலே குரு பகவான் இருக்கும் பொழுது உங்களுடைய தைரியம், வீரியம் எல்லாமே அதிகமாகும். பொதுவாக எல்லாருக்குமே, இந்த ராசிக்கும் கிடையாது, எல்லா ராசியினருக்குமே.
இந்த தைரியம் வீரியம் அதிகமாகும். பணம் சம்பாதிக்கணுங்கிற மூளை நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நாலாம் இடம் செல்லும் பொழுது வண்டி, வாகனம், தாயார் இது எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு உச்ச பவருக்கு குரு வந்து உச்ச பவர் உச்சத்தை அடைகிறார். மூணாம் இடத்தில் உச்சத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். நான்காம் இடம் காலபுருஷ தத்துவத்தின்படி நான்காம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய தாயார் உடல்நலம் சிறப்பாக இருக்கும். தாய் வீட்டு உறவுகள் எல்லாம் பலப்படும். இன்னும் சொல்ல போனா வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வண்டி வாங்கலாம், நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிலம் வாங்கலாம், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டலாம். இந்த மாதிரி அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் 12 வருடத்துக்கு ஒரு முறைதான் குரு பகவான் உச்ச ராசியாகிய கடகத்துக்கு வருகிறார். அந்த 12 வருடத்துக்கு ஒரு முறைதான் அந்த குரு பகவான் அந்த ஒரு வருடம் வந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு உங்க கையை பாருங்க, குருமேட்ல ஏதாவது ஒரு ரேகையோ ஏதாவது ஒரு குறியோ இருந்தால் நீங்கள் கோடீஸ்வரன் அந்த வருஷத்துல. அதுக்கப்புறம் இந்த சனி ரேகை இருக்கு இல்லையா, இந்த சனி ரேகை நல்லா இருந்து உங்க என்ன வயசுன்னு பார்க்கணும். என்ன வயசு, இப்போ ஒரு நபர் 35 வயசுனா இந்த இடத்துக்கு வரும், இந்த ரேகை வந்து இந்த இடத்துல வரும். இந்த இடத்துல நல்லா இருந்து தடை எதுவுமே இல்லாம 35 வயசுல இந்த கோடு இருக்குல்ல, புதன் மேடு, இந்த விதி ரேகைன்னு சொல்லுவோம். இந்த கோடு நல்லா இருந்துருச்சுனாவே நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் பணத்தடை இல்லாமல் நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்து வாழ்க்கையில் உயரப் போகிறீர்கள் என்பதை தெரிஞ்சுக்கலாம். அப்படி அதுவுமே இல்லை சார், குருமேட்லையும் இல்லை, சனிமேட்லையும் இல்லை, புதன் மேட்டில் ஏதாவது ஒரு ரேகை இருக்கு அப்படிங்கும் போது உங்களுடைய அறிவை பயன்படுத்தி புத்திசாலித்தனமாக வியாபாரத்தில் விருத்தி அடைவதற்கு வாய்ப்புண்டு. புதன்னாவே வியாபாரி. இப்போ இந்த குரு பகவான் கோச்சாரத்துல புதன் வீட்டில் இருக்கிறாரு, புதன் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ உங்களுடைய குடும்பம் சிறப்பாக இருக்கும். இந்த கோச்சாரத்தில் கிரகங்கள் சுற்றும் பொழுது உங்களுடைய குடும்பத்தை நல்ல விதமாக நடத்துவதற்கு புத்திசாலித்தனமாக வியாபாரத்தில் இருந்தால் வியாபாரம் விருத்தியாகும், உச்சத்தை தொடும். படிப்பில் இருந்தால் படித்து வாழ்வில் உயர்வீர்கள். வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத கையை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்றில் ஒன்று, குருமேடு, சனிமேடு, புதன்மேடு, இந்த மூணுல ஏதாவது ஒரு மேடு இருந்தாவே 2026 நீங்கள் கோடீஸ்வரன். யோகம் உருவாகிறது எப்படின்னு நம்ம கோச்சாரத்தையும் பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ நம்ம கையை பார்த்துட்டோம். கையில யாருக்கெல்லாம் இருந்தால் எந்த ராசி எந்த லக்னம்னு எதுவுமே கணக்கே கிடையாது. இந்த கையில இது மாதிரி ரேகை இருந்தா கோச்சாரத்தில் குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடமும் நான்காம் இடத்துக்கும் வருகிறார். அந்த மூன்றாம் இடம் வந்து தைரியம் வீரியம் அதிகமாகும். நான்காம் இடம் உங்களுடைய வாகன யோகத்திலிருந்து வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாமே A to Z எல்லாம் நிறைவேறுவதற்கு கையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இப்ப நம்மளுடைய ஜாதகப்படி இப்ப இன்னைக்கு நம்ம மிதுன ராசிக்கு பார்க்குறோம். இப்ப மேஷம் ரிஷபம் பார்த்துட்டோம். மிதுன ராசிக்கு குரு பகவான், அதாவது ராசியிலேயே குரு பகவான் இருக்கும் பொழுது உங்களுடைய எண்ணம் சிறப்பாகும். குரு பகவான் வந்து மனதை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு முழு சுபகிரகம். மனசு நல்லா இருக்கும் சார். இந்த 5 மாசத்துல நீங்க என்னென்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்றதுக்கு மனசு நல்ல பிரெயின் நல்லா வேலை செய்யும். அதுக்கப்புறம் ரெண்டாம் இடம் வரும்பொழுது உங்க குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது குரு உச்ச வீட்டை அடைகிறார். உச்ச பவர் வரும்போது உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா சிறப்பாயிரும். குடும்பத்துல சண்டை சச்சரவு இருந்ததுன்னா அது எல்லாமே சரியாயிரும். குடும்பத்துல உள்ள உறுப்பினர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். இப்ப இந்த 5 மாசம் இங்க இருக்கிறார் குரு பகவான். ஜனவரியில இருந்து மே மாசம் வரைக்குமே இந்த மிதுனத்துல இருக்கிறார். மிதுனத்துல இருந்து 5ஆம் பார்வையா இந்த துலாமை பார்க்கிறார். துலாமை பார்க்கும் பொழுது குழந்தை இவ்வளவு நாளா இல்லையேங்கிறவங்களுக்கு குழந்தை கிடைச்சிரும். கல்யாணம் ஆகலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். ஏழை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ராக பார்க்குறாரு. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போகலாம். இதை மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த 5 மாசத்துல இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 7 மாசம் வந்து கடகத்துல உச்ச குருவா இருக்கிறாரு. அந்த உச்ச குரு என்ன பண்ணாரு, 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. மிதுனத்துக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். கடன் எல்லாமே கடன் இருக்கவங்களுக்கு கடன் தீர்ந்து போயிடும். நோய் இருக்கவங்களுக்கு நோய் தீர்ந்து போயிடும். இந்த மாதிரி நல்லதையெல்லாம் அவருடைய பார்வையின் மூலமாக செய்யக்கூடிய சுபகிரகமாக இந்த குரு பகவான் விளங்குகிறார். அதுக்கப்புறம் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் போக்குகிறார் இந்த 2026. அதுக்கப்புறம் சனியை பார்க்கிறார். குரு பகவான் சனியை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்க்கும் பொழுது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வேலையே இது வரைக்கும் இல்லை சார், கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைச்சிட போகுது. இந்த 2026 வேலை கிடைக்கும். சரிங்களா? யாருக்கா இருந்தாலும் இது பொது பலனும் கூட, பொதுவாகவும் எடுத்துக்கலாம். இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க சார், வேலை கிடைக்கலன்னு. இந்த கோச்சார குரு பகவான், கோச்சாரத்துல குரு, இது வந்து இது கிடையாது, இது கோச்சாரத்துல வந்த குரு வந்து சனியை பார்க்கிறார். அப்படிங்கும்போது வேலை இல்லாம யார் வந்தாலும் வேலை கிடைக்கும். இந்த மிதுன ராசிக்கு கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் உறுதிப்படுத்துவதற்கு இந்த புதன் மேட்ல ஒரு ரேகை இருக்கு சார். புதன் மேட்ல எங்க இருக்கா? இங்க கடகம் இல்ல சந்திரன் மேட்லயோ, இப்ப சந்திரன் வீட்டுக்கு வரா இல்லையா குரு, புதன் மேட்லயோ இல்ல சந்திரன் மேட்லயோ, சந்திரன் மேட்ல ஏதாவது ஒரு கோடோ இல்ல ஒரு குறியோ இருந்து, இது வந்து புதனுடைய வீடு, இது குருவுடைய வீடு. புதன் குரு, சந்திரன் புதன், இந்த வீடுகளில் குரு பகவான் இல்லையா, சனியையும் பார்க்கிறார் குரு.
சனிக்கு சனியை பார்க்குறாரு. அதனால சனி ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு வாழ்வில் வேலை கிடைச்சிரும். இந்த வருஷம் உங்களுக்கு சந்திரன் மேட்டில் ஏதாவது இருந்தால் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு உருவாகும். புதன் மேட்டில் இருந்தால் வியாபாரம் மூலமாக வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு மேட்டில் இருந்தால் ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி கையையும் பார்க்கணும், ஜாதகத்தையும் பார்க்கணும். கோச்சார கிரகங்கள் என்ன செய்கிறதோ அது நம்ம கையில் ஆக்டிவேஷன் ஆகும். அந்த ரேகை இருக்கும் பொழுது அந்த கோச்சார குரு வரும்போது, சனி வரும்போது, கோச்சாரத்தில் எங்கு இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு வரும்போது அதையெல்லாம் டியூன் பண்ணி வாழ்க்கையில உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையை பாருங்க, கையில 3 இடத்துல எங்கேயாவது ஒரு அதிர்ஷ்ட குறியோ இல்லை அதிர்ஷ்ட ரேகையோ கண்டிப்பாக இருந்தால் இந்த 2026 நீங்கள் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு உருவாகிறது. ஜாதகத்தை பார்த்தாலும் கையை பார்த்தாலும் இரண்டும் ஒன்றாகவே வரும். ஏன்னா இப்போ நம்ம கையில இருக்கிறது ஒரிஜினல், இது வந்து நம்ம கணிக்கிறது, நம்ம பிறந்த நேரத்தை வச்சு நம்ம கணிக்கிறது, ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கும். கரெக்டாக நீங்கள் கணிச்சிங்கன்னா கை கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் கையை பாருங்கள், கையை பார்த்தோன்னே உங்களுடைய குரு மேட்டில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட ரேகையோ அதிர்ஷ்ட குறியோ இருக்கிறதா என்று பாருங்கள். இல்லை சனி மேட்டில் ஏதாவது அதிர்ஷ்ட ரேகை அதிர்ஷ்ட குறி, சனி ரேகை விதி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்கள். இல்லை புதன் மேட்டுக்கு வரக்கூடிய புதன் மேட்டில் ஒரே ஒரு சின்ன கோடு இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் பிஸ்னஸில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த 2026 உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகிறது. வாழ்வில் உச்சத்தை தொடப்போகிறீர்கள். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கப் போகிறது என்பதை நம்ம கைரேகையை பார்த்தே மிக எளிமையாக கண்டுபிடித்துக் கொள்ளலாம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.